நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் நீத்தார் பெருமை. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. விளக்கம்: குணக்குன்றுகளான பெரியவர்கள் கோபம் கொண்டால் அந்த கோபம் அவர்கள் உள்ளத்தில் ஒரு கணங்கூட நிலைத்து நிற்காது.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பிரம்மோற்சவ விழாவிற்கு அழைப்பு இல்லை. கோவிலை முற்றுகையிட்டு விழாவை நிறுத்திய கிராம மக்கள். தனியார் பேருந்தில் மாணவிகளிடம் அத்துமீறல். இளைஞர்களுக்கு தர்ம அடி கொடுத்த போலீசில் ஒப்படைத்த மக்கள். முதல்வர் உள்துறை அமைச்சர் தலையீட்டால் புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் முதல்வர் ரங்கசாமி மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலையீட்டால் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் மும்மொழி கொள்கை நீக்கப்பட்டு மாநில கல்விக் கொள்கை அமல்படுத்தும் என உறுதி செய்துள்ளது. இது தொடர்பாக அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரியில் மும்மொழி கொள்கையை ஏற்று ரங்கசாமி தலைமையிலான அரசு இந்தி திணிப்பை உருவாக்கியுள்ளார். மோடி அரசு தென் மாநிலங்களில் கட்டாயம் இந்தி திணிப்பை கொண்டு வந்துள்ளது. இது தமிழகத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை உருவாக்கும் என்று தெரிவித்தார். புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் மும்மொழி கொள்கை நீக்கப்பட்டு மாநில கல்விக் கொள்கை அமல்படுத்தப்படும் என்று தெரிவித்த நாராயணசாமி, புதுச்சேரியில் நடந்த பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை மற்றும் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை வேண்டும் என்றார். காரைக்கால் மீனவர்கள் தொடர் கைது சம்பந்தமாக புதுச்சேரி முதலமைச்சர் டெல்லிக்கு சென்று பிரதமரை சந்திக்க வேண்டும். ஆனால் பிரதமரை பார்ப்பதை ரங்கசாமி ஏன் தவிர்த்து வருவதால் பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியில் விரிசல் உள்ளதா என நாராயணசாமி கேள்வி எழுப்பினார். புதுச்சேரியில் ஒரு மதுபான தொழிற்சாலை கூட வர காங்கிரஸ் அனுமதிக்காதது, அதை எதிர்த்து போராடும் என்று தெரிவித்த அவர், ரங்கசாமி தேர்தல் அறிக்கையில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கல்வி கடன் ரத்து செய்யப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தார். தற்போது வட்டியுடன் வசூல் செய்வதற்கு அறிவிப்பு வெளியிட்டு மாணவர்களை வஞ்சித்து வருகிறார். புதுச்சேரியில் ரவுடிகள் தாராளமாக உலா வருகிறார்கள். பட்டப்பகலில் ரவுடிகள் துன்புறுத்தி கொலை செய்கிறார்கள்.
இந்த அரசால் காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டுள்ளது என்ற அவர், முதல்வர் மற்றும் உள்துறை அமைச்சர் தலையிட்டால் புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது என்று குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் கட்சி காலத்தில் சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் இருந்தது. பல்வேறு வழக்குகளில் காங்கிரஸ் கட்சி தீர்வு கண்டுள்ளது என்றும் நாராயணசாமி தெரிவித்தார். காங்கிரஸ் ஓடாத வண்டி என திமுக விமர்சனம் செய்ததற்கு பதில் அளித்த நாராயணசாமி, காங்கிரஸ் ஓடுகின்ற வண்டியா அல்லது ஓடாத வண்டியா என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தெரியும் என்று விளக்கம் அளித்தார்.
இருமொழி கொள்கை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு திட்டமாக நாங்கள் வைத்திருக்கிறோம். குறிப்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக புதிய கல்விக் கொள்கையை தூக்கி எறிந்து மாநில கல்விக் கொள்கையை நிறைவேற்றுவோம். ஆபரேஷன் வேட்டை, அதில் எவ்வளவு பேரை கைது செய்துக்கிறாங்க, எவ்வளவு பேரை சிறையில் அடிச்சுக்கிறாங்கன்ற விவரத்தை சொல்லணும். அது இல்லாம கூட்டம் போட வேண்டியது, அந்த கூட்டம் போட்டுட்டு நாங்க வந்து இந்த திட்டத்தை நிறைவே
திருநள்ளாறு நலநாராயண பெருமாள் கோவில் பிரம்மோற்சவ விழாவில் கோவிலை சார்ந்த ஐந்து கிராமங்களுக்கும் அழைப்பு விடுவிக்கவில்லை என கூறி பிரம்மோற்சவ விழாவை நடத்த விடாமல் கிராமத்தினர் கோவிலை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் புகழ்பெற்ற ஸ்ரீ தர்பானேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் அமைந்துள்ளது. இக்கோவிலுக்கு சொந்தமான நலநாராயண பெருமாள் ஆலயத்தில் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் பிரம்மோற்சவ விழா நடைபெறுவது வழக்கம். முன்னதாக திருநள்ளாறு ஸ்ரீ தர்பானேஸ்வர சுவாமி தேவஸ்தானத்தின் ஸ்ரீலஸ்ரீ கட்டளை விசாரணை சுவாமிகளிடம் தேதி குறித்து முறைப்படி பத்திரிகை அடித்து ஸ்ரீ தர்பானேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானத்தின் பரம்பரை தொண்டூழிய கிராமங்களான பூமங்கலம்பேட்டை, அத்திப்படுகை, கீழாவூர், காக்கமொழி ஆகிய ஐந்து கிராமங்களுக்கும் கொடுத்து அதன் பின்னரே பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வந்ததாகவும், இந்நிலையில் தற்போது நடைமுறைக்கு மாறாத பத்திரிகைகளை அச்சிட்டு இன்று நடைபெறும் நிகழ்ச்சிக்கு நேற்று பத்திரிகைகள் வழங்கப்பட்டதாகவும் கோவில் கட்டளை விசாரணை சுவாமி மற்றும் ஸ்ரீ தர்பணாஸ்வரர் சுவாமி தேவஸ்தானத்தின் பரம்பரை தொண்டூழிய கிராமங்களுக்கு முறையான அழைப்பு விடுவிக்கப்பட இயலவும் என கூறி ஐந்து கிராமங்களைச் சேர்ந்த முக்கியஸ்தர்கள் நல நாராயண பெருமாள் ஆலயத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் இன்று நடைபெறவிருந்த பிரம்மோற்சவ விழா கொடியேற்றம் நடைபெறவில்லை. கோவில் நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதனை பதிவிறக்க கோரி கோவில் வாசலில் நின்று முழக்கமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதே நிலை நீடிக்குமானால் தொடர் போராட்டம் நடத்த உள்ளதாக ஸ்ரீ தர்பானேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானத்தின் பரம்பரை தொண்டூழிய கிராம முக்கியஸ்தர்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த கோயிலுக்கு நிர்வாகியாக இருந்து செயல்பட வேண்டிய இஓ அருணகிரிநாதன் அவர்கள் இருபது நாட்களாக தலைமறைவாக இருந்து கொண்டிருக்கிறார். அவரால் பல ஊழல்கள் இந்த கோயிலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழா நடந்ததற்கு ஐந்து கிராம மக்கள், ஊழியம் செய்கின்ற ஐந்து கிராம மக்களும் கலந்து கொள்ளவில்லை. அந்த கோயில் பண்டார சமிதியின் சார்பாக இருக்கின்ற கோயில் சாமியாரையும் அதில் கலக்கவில்லை. ஊரையும் கோயிலையும் கோயில் நிர்வாகியும் தன் இஷ்டத்துக்கு நடத்து நடந்து கொண்டிருக்கின்ற இஓ அவர்களை உடனடியாக மாற்றம் செய்ய வேண்டும். இந்த விழா சிறப்பாக நடக்க வேண்டும் என்றால் ஐந்து ஊர் கிராம மக்களும் அந்த கோயில் பண்டார சன்னதி நமது சாமியார் கட்டளை தம்பிரான் அவர்களையும் கலந்து கொண்டு முடிவெடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
புதுச்சேரியில் தனியார் பேருந்தில் மாணவிகளிடம் அத்துமீறிய இளைஞர்களுக்கு பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். புதுச்சேரியில் இருந்து கடலூர் சென்ற தனியார் பேருந்தில் நேற்று இரண்டு இளைஞர்கள் மது பயணித்தனர். அப்போது பேருந்தில் இருந்த பள்ளி மாணவிகளிடம் இரண்டு இளைஞர்கள் ஆபாசமாக பேசியதுடன் அத்துமீறியதாக கூறப்படுகிறது. இதை கண்ட சக பயணிகள் இரண்டு இளைஞர்களுக்கும் தர்ம அடி கொடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அப்போது தப்பி ஓடிய இரு இளைஞர் மீண்டும் விடுவிக்கப்பட்ட நிலையில் போலீசாரின் கால்களை பிடித்துக் கொண்டு கதறி அழுதார். மேலும் போலீசார் அவர்களை விடாமல் வலுக்கட்டாயமாக இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு காவல் நிலையம் அழைத்து சென்றனர். இதனால் புதுச்சேரி கடலூர் சாலையில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணமாக கடலூர் மாவட்டத்திற்கு சென்றார். நேற்று மாலை கடலூரில் நடந்த விழாவில் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது கல்வி என்ற பெயரில் இந்தியை திணிப்பது அரசியல் இல்லையா என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பினார். கடலூர் மஞ்சக்குப்பத்தில் ரூபாய் எழுநூற்று நான்கு புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்ட திட்டப் பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மேலும் ரூபாய் முன்னூற்று எண்பத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் நூற்று எழுபத்தி எட்டு புதிய திட்ட பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இருசக்கர வாகனங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று தொண்ணூறு பயனாளிகளுக்கு ரூபாய் முன்னூற்று எண்பத்தி ஏழு கோடி மதிப்பில் நலத்திட்ட உதவி வழங்கினார். பிறகு உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடலூர் மாவட்டத்திற்கு திமுக அரசு கொண்டு வந்த திட்டங்களை சுட்டிக்காட்டினார். மேலும் அவர் கூறியதாவது: சிதம்பரத்தில் புதிய பேருந்து நிலையம், பிச்சாவரம் சுற்றுலா மேம்பாட்டு பணி நடைபெறுகிறது. சிதம்பரம் கூட்டு குடிநீர் திட்டம் தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகின்றது. ரூபாய் நூற்று முப்பது கோடி செலவில் வெலிங்டன் ஏரிக்கரை மேம்படுத்தப்பட்டு வாய்க்கால்கள் புனரமைக்கப்படும். ரூபாய் ஐம்பது கோடி மதிப்பீட்டில் மஞ்சக்குப்பம் மைதானம் பொதுமக்கள் பயன்படுத்தும் வகையில் மேம்படுத்தப்படும். பண்ருட்டி தொகுதியில் ரூபாய் பதினைந்து கோடி செலவில் அரசு கலை அறிவியல் கல்லூரி அமைக்கப்படும். புவனகிரி சிதம்பரம் மக்களுக்கு பயன் தரும் வகையில் இரண்டு வழி சாலை நான்கு வழி சாலையாக மாற்றப்படும். திருவந்திபுரம் கோவில் பக்தர்களுக்காக ரூபாய் ஏழு கோடி மதிப்பில் சாலை மேம்படுத்தப்படும். குறிஞ்சிப்பாடியில் ரூபாய் ஆறு புள்ளி ஐம்பது கோடி செலவில் புதிய வட்டாட்சியர் அலுவலக கட்டடம் கட்டப்படும். கடலூரில் தென்பெண்ணை ஆற்றில் ரூபாய் ஐம்பத்தி ஏழு கோடியில் வெள்ள தடுப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். கெடிலம் ஆற்றில் ரூபாய் முப்பத்தாறு கோடி செலவில் வெள்ள தடுப்பு மற்றும் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். வீராணமேரி ரூபாய் அறுபத்தி மூன்று புள்ளி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும்.
மகளிர் உரிமை தொகையை அண்ணன் தரும் சீர் என பெண்கள் கூறுகின்றனர். முன்னோடி திட்டங்களால் நமது நாட்டிற்கே முன்மாதிரியான அரசாக திராவிட மாடல் அரசு திகழ்ந்து வருகின்றது. மாநிலங்கள் வளர்ந்தால் அதன் மூலம் நாடு வளரும். ஆனால் மத்திய பாஜக அரசு தமிழக வளர்ச்சியை தடுக்கிறது. மத்திய பாஜக அரசு தமிழ்நாட்டிற்கான நிதி தர மறுப்பதுடன் நமது பிள்ளைகள் படிப்பதை தடுக்கிறது. புதிய தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக தமிழ்நாட்டு மாணவர்கள் படிப்பதை மத்திய அரசு தடுக்கிறது. சமூக நீதியை சிதைப்பதற்கு தான் தேசிய கல்விக் கொள்கையை மத்திய பாஜக அரசு கொண்டு வருகிறது. முன்னோடி திட்டங்களால் நமது நாட்டிற்கே முன் மாதிரியான அரசாக திராவிட மாடல் அரசு திகழ்ந்து வருகின்றது. மத்திய அரசின் எத்தனையோ தடைகளையும் சிக்கல்களையும் தாண்டி தமிழ்நாடு வளர்ந்து வருகிறது என்று அவர் பேசினார். வில்லியனூர் அருகே மூன்று நபர்களுக்குள் குடிபோதையில் ஏற்பட்ட தகராறில் சபீர் என்பவரை தாக்கி ஒரு லட்சம் மதிப்பிலான பொருட்களை திருடி சென்ற இரண்டு பேரை வில்லியனூர் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி வில்லியனூர் பகுதி சுல்தான்பேட்டையை சேர்ந்த சபீர், தமிழக பகுதியான வாழப்பட்டாம்பாளையத்தை சேர்ந்த ஞானவேல் என்கிற இரண்டு வாலிபர்கள் நோனாங்குப்பம், அரியாங்குப்பம் போன்ற பகுதிகளுக்கு சென்று மது அருந்திவிட்டு வில்லியனூர் பகுதியை அடுத்த பெரம்பை சுடுகாடு அருகே மீண்டும் மது அருந்தினர். பிறகு இவர்களது மற்றொரு நண்பரான வாழப்பட்டாம்பாளையத்தை சேர்ந்த மதன்குமார் என்பவரை தொலைபேசி மூலமாக அழைத்து மூன்று பேரும் சேர்ந்து மது அருந்தியுள்ளனர். அளவுக்கு அதிகமாக மது அருந்தியதால் தலைக்கேறிய போதையில் ஞானவேல் மற்றும் மதன்குமார் என்று இரண்டு பேரும் சேர்ந்து சபீர் என்பவரை தகாத வார்த்தையால் பேசி சபீரை அடித்துவிட்டு விலை உயர்ந்த செல்போன் மற்றும் மோதிரத்தை அவரிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு இரண்டு நண்பர்களும் சபீரை இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு தமிழக பகுதியான அரசூர் சாராயக்கடை அருகே இறக்கிவிட்டு சென்றனர். பின்பு குடிபோதையில் இருந்து சற்று தெளிவான சபீர் தன்னை அடித்து தன்னிடம் இருந்த விலை உயர்ந்த மொபைல் போன் மோதிரத்தை இரண்டு நண்பர்களான ஞானவேல் மற்றும் மதன்குமார் ஆகியோர் திருடி சென்றதை உணர்ந்த சபீர் வில்லியனூர் காவல் நிலையம் வந்து நடந்த சம்பவத்தை எடுத்து கூறியதை தொடர்ந்து மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி உத்தரவின் பேரில் சிவம்குமார் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ஐ பி எஸ் வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் மேற்பார்வையில் வில்லியனூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சரண்யா தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்டு குற்றவாளிகளான மதன்ராஜ், ஞானவேல் என்று இரண்டு பேரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் சபீரை தாக்கி அவரிடம் இருந்த பொருட்களை திருடி சென்றது உறுதியானது. இதனையடுத்து இரண்டு பேரும் மீதும் வில்லியனூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். காரைக்கால் மாவட்டம் மீனவர்களின் தொடர் வேலை நிறுத்த போராட்டம் மாவட்ட ஆட்சியர் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு. வேலை நிறுத்த போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைப்பு. வரும் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து மீன்பிடிக்க செல்ல உள்ளதாக மீனவர்கள் அறிவித்துள்ளனர்.
இலங்கை கடற்படையால் சுடப்பட்ட மீனவரை பாதுகாப்பாக இந்தியா அழைத்து வந்து உயர் சிகிச்சை அளிக்க வேண்டும். இலங்கை அரசின் தொடர் அத்துமீறல்களை கட்டுப்படுத்த மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பதினோரு மீனவர்கள் கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் கடந்த பதினோராம் தேதியிலிருந்து தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். தொடர் வேலை நிறுத்த போராட்டம் காரணமாக காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட விசை படகுகளும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பைபர் படகுகளும் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லாமல் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தொடர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இன்று தங்களது ஆதார் கார்டு, ரேஷன் கார்டுகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டம் நடத்த இருப்பதாக அறிவித்திருந்தனர். இந்நிலையில் மீனவ பிரதிநிதிகளை அழைத்து மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாவுராவ் மாவட்ட ஆட்சியர் அரங்கில் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டு உனது வேலை நிறுத்த போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்தி வைப்பதாகவும் வரும் இருபத்தி நான்காம் தேதி இருந்து கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல உள்ளதாகவும் மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி எஸ்டேட் பிரதான சாலை மூடியதை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையில் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி தட்டாஞ்சாவடி தொகுதியில் பிரதான சாலையாக பொதுமக்கள் பயன்படுத்தி வரும் தட்டாஞ்சாவடி எஸ்டேட் சாலை இருந்து வந்தது. இந்த சாலை வழியாக வேலைக்கு செல்லும் பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள் என ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தினசரி இந்த சாலை வழியாக சென்று வருகிறார்கள். இந்த பகுதியில் அரசு அச்சகம், குடிமைப்பொருள் வழங்கல் துறை, கலால் துறை, வேளாண் துறை, கூட்டுறவு அரிசி ஆலை, பேசிக், பாப்ஸ்கோ, ஒழுங்குத்துறை விற்பனை கூடம், கட்டிட நலவாரியம், பான்டெக்ஸ், டிஐசி, மின்துறை அலுவலகம், தொழிற்பேட்டையில் இயங்கக்கூடிய பல்வேறு விதமான தொழிற்சாலைகள் இருந்து வருகிறது. இந்த அலுவலகத்திற்கு வந்து செல்லக்கூடிய பிரதான தொழிற்பேட்டை வழியை காவல்துறை மூடி பெரும் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தி வருகிறார்கள். இதனை காவல்துறை உடனடியாக திறக்க வலியுறுத்தி கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கிழக்கு கடற்கரை சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மறியலில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களிடம் சமாதான பேச்சு நடத்தினர். இதனையடுத்து அடைக்கப்பட்ட பிரதான வழி திறக்கப்படும் என்று போலீசார் உறுதி அளித்ததன் பேரில் போராட்டத்தை கைவிட்டு கம்யூனிஸ்ட் கட்சியினர் அங்கிருந்து கலைந்து சென்றனர். கிழக்கு கடற்கரை சாலையில் திடீரென கம்யூனிஸ்ட் கட்சியினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக கடுமையாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் மருத்துவ முகாம் அமைக்க வேண்டி முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மனு வழங்கியதை தொடர்ந்து இன்று மருத்துவ முகாம் நடைபெற்றது.
திருபுவனை தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால்குப்பம் கிராமத்தில் கடந்த சில நாட்களாக பலர் உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்து வருகின்றனர். கிராமத்தில் உள்ள மக்கள் சளி மற்றும் காய்ச்சல் ஏற்பட்டு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு ஓரிரு நாட்களில் இறந்து வருகின்றனர். இந்த மர்ம காய்ச்சலால் மக்கள் மிகுந்த அச்சத்தில் உள்ளனர். குறிப்பாக இந்த கிராமத்தில் இதுவரை பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்துவிட்டனர். இதற்கான காரணத்தை கண்டறிந்து தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக சிறப்பு மருத்துவ குழுவினரை அனுப்பி மருத்துவ பரிசோதனை முகாமை அவசரமாக நடத்தி தாங்கள் உத்தரவிட வேண்டும் எனவும், மேலும் சித்த மருத்துவம் மூலம் கபசுர குடிநீர் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மனு அளித்தார். இதனைத் தொடர்ந்து திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் அரசு பள்ளியில் இன்று மருத்துவ முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாமினை திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். இதில் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், பொது மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், நுரையீரல் சம்பந்தப்பட்ட மருத்துவம், இரத்த பரிசோதனை, மேலும் முக்கிய பரிசோதனையாக டிபி ஸ்கிரீனிங், எக்ஸ்ரே எடுக்கப்பட்டது. மருத்துவ முகாமில் கதிர்காமம் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் சுரேந்திரன், பரத்ராஜ், ஹரிஹரன், தமிழரசன், திருபுவனை மருத்துவ அதிகாரி டாக்டர் ஐஸ்வர்யா, களித்தீர்த்தால் குப்பம் மருத்துவ அதிகாரி டாக்டர் ஜமுனா ஸ்ரீ, ஆயுர்வேத மருத்துவர் Bhagyaraj, nursing officer Ramraj, lab technician Janaki, M P W Pachaiyappan மற்றும் ஏஎன்எம் ஹெல்த் அசிஸ்டன்ட் ஆஷா பணியாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் காச நோயாளிகளுக்கு மருத்துவ முகாமில் நவதானியம் அடங்கிய பொருட்கள் தொகுப்பாக வழங்கப்பட்டது. மருத்துவ முகாமில் சுற்று வட்டார பகுதியை சார்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் இதே பகுதியில் ஆயுஷ்மான் மற்றும் சித்த மருத்துவம் மூலமாக டாக்டர் ஸ்ரீதரன் தலைமையில் தொடர்ந்து ஐந்து நாட்களாக குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சணாமூர்த்தி அவரது பிறந்தநாளை முன்னிட்டு துப்புரவு தொழிலாளர்களுக்கு புடவை மற்றும் உணவுப் பொட்டலங்களை வழங்கினார். அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சணாமூர்த்தி அவரது பிறந்தநாளை முன்னிட்டு தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் உள்ள ஆதரவற்றோர் இல்லம் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதன் ஒரு பகுதியாக முருங்கப்பாக்கம், தேங்காய்த்திட்டு ஆகிய பகுதிகளில் தூய்மை பணி மேற்கொள்ளும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு அரியாங்குப்பம் காமராஜர் திருமண நிலையம் மற்றும் மரப்பாலம், வண்ணார்குளம் ஆகிய இடங்களில் அவர்களுக்கு புடவை, கைலி, நாட்டு சர்க்கரை மற்றும் உணவுப் பொட்டலங்களை வழங்கி தூய்மை பணியாளர்களுடன் சேர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அவரது பிறந்தநாளை கொண்டாடினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியை சேர்ந்த என்ஆர் காங்கிரஸ் கட்சியினர் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி பிரீமியர் லீக்கிற்கு வீரர்களின் ஏலம் மற்றும் டி டுவெண்டி போட்டிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி பிரீமியர் லீக் போட்டிகளுக்கான வீரர்களின் ஏலம் துத்திப்பேட் கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியின் வளாகத்தில் நடைபெற்றது. பிபிஎல் அணிகளான Villianur Mohit Kings, Oussudu Accord Warriors, Mahe Mahales, Karaikal Knight Riders, White Town Raptor Gents, Yanam Royals ஆகிய அணியின் உரிமையாளர்கள் தாங்கள் தக்க வைத்துக் கொண்ட வீரர்கள் உட்பட மொத்தம் பதினாறு வீரர்களை எடுத்தனர். இதற்கான ஏற்பாடுகளை சிஏபி நிர்வாகிகள் சிறப்பாக செய்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிபிஎல் ஏலத்தில் எடுத்த பதினாறு வீரர்களில் ஏழு வீரர்கள் மற்றும் ஏலத்தில் எடுக்காத பத்து வீரர்கள் ஒரு அணியிலும் பிரித்து ஆடுவார்கள். பிபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான இரண்டாம் சுற்று ஏலம் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெறும். உலக தமிழர் பேரமைப்பு சார்பில் உலக தாய்மொழி நாள் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி தமிழ் சங்கத்தில் நடந்த உலக தாய்மொழி நாள் நிகழ்ச்சிக்கு உலக தமிழர் பேரவையின் ஆட்சிக்குழு உறுப்பினர் ரவிக்குமார் தலைமை தாங்கினார். கலை மாமணி இளமுருகன் அனைவரையும் வரவேற்றார். புதுவை தமிழ்ச் சங்கத்தின் துணைத் தலைவர் திருநாவுக்கரசு தொகுப்புரை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு உலக தமிழர் பேரமைப்பினுடைய பொதுச் செயலாளர் தமிழ்மணி, ஆட்சிக்குழு உறுப்பினர் கலை மாமணி வெங்கடேசன், தமிழ் மாமணி மணிமேகலை குப்புசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் தாய்மொழி நாள் குறித்த பாவரங்கத்திற்கு பாவலர் ஆதிரன், சேகர், அன்பு, நிலவன், மணிமொழி, ஜெயலட்சுமி ஆகியோர் பாடல்கள் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து புதுவை பல்கலைக்கழக சுப்பிரமணிய பாரதியார் தமிழ்மொழி மற்றும் இலக்கிய புலம் இணை பேராசிரியர் பழனிவேலு சிறப்புரையாற்றினார். நிறைவாக நிகழ்ச்சியில் கலை மாமணி வி பி மாணிக்கம் நன்றி கூறினார். முன்னதாக கலை மாமணி முருகன் தமிழ்தாய் வாழ்த்து பாடினார். நிகழ்ச்சியில் தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் அன்பர்கள் திரளாக பலர் கலந்து கொண்டனர். அமெரிக்காவில் வாழும் இந்தியர்களை கை கால்கள் கட்டப்பட்டு குற்றவாளிகளாக்கப்பட்டு வெளியேற்றும் அமெரிக்கா ட்ரம்ப் நிர்வாகத்தை கண்டித்து அகில இந்திய சமாதான ஒருமைப்பாட்டுக் கழகம் புதுச்சேரி மாநில குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அமெரிக்காவின் ட்ரம்ப் நிர்வாகத்தால் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் என்று பெயர் சூட்டப்பட்ட பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இந்தியர்களை நாடு கடத்தும் வேலையை அமெரிக்கா தொடங்கியுள்ளது. அதன்படி முதற்கட்டமாக பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி நூற்று மூன்று இந்தியர்களும், பிப்ரவரி பதினான்காம் தேதி இருநூறுக்கும் மேற்பட்ட இந்தியர்களும், பிப்ரவரி பதினாறாம் தேதி நூற்று பனிரெண்டு இந்தியர்களும் கை கால்கள் கட்டப்பட்டு குற்றவாளிகள் ஆக்கப்பட்ட நிலையில் அமெரிக்கா வெளியேறியது. இதற்கு கண்டனம் தெரிவித்து அகில இந்திய சமாதான ஒருமைப்பாட்டுக் கழகம் புதுச்சேரி மாநில குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் ராஜா திரையரங்கம் அருகே நடைபெற்றது. ஒருமைப்பாட்டு கழக தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அகில இந்திய சமாதான ஒருமைப்பாட்டு கழக புதுச்சேரி மாநில குழுவை சேர்ந்த சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
புதுச்சேரியில் கைவினை கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் வசந்தம் கைவினை பஜார் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கைவினைப் பொருட்களின் கண்காட்சியை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மற்றும் அதை சுற்றியுள்ள கைவினை குழுக்களின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் கைவினை கலைஞர்களுக்கான வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் புதுவசந்தம் கைவினை பஜார் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கடற்கரை காந்தி சிலை எதிரே உள்ள கைவினை பஞ்சர் அரங்கில் இன்று தொடங்கியது. இன்று தொடங்கிய கைவினைப் பொருட்கள் கண்காட்சி மூன்று நாட்கள் நடைபெறுகின்றது. கண்காட்சியை காலை ஒன்பது முப்பது முதல் இரவு ஒன்பது முப்பது வரை பொதுமக்கள் பார்வையிடலாம். இந்த கண்காட்சியில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகம், கேரளா, புதுச்சேரி, அஸ்ஸாம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், ஜெய்ப்பூர், ஸ்ரீநகர், மேற்கு வங்கம், ஹரியானா உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மாநிலங்களை சேர்ந்த கைவினை கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட பொருட்கள் இடம்பெற்றிருந்தது. இந்த கண்காட்சியில் கைவினைப் பொருட்கள், கைத்தறி மற்றும் வீட்டு அலங்கார பொருட்கள், பட்டு சேலைகள், யானை சாண காகித கைவினைப் பொருட்கள், ஜெய்ப்பூர் பிச்வாய் ஓவியங்கள், கையால் நெய்த பைகள், பிராண்ட் கியாரா, செட்டிநாடு சேலைகள், ஸ்டூடியோ பீங்கான் மண்பாண்டங்கள், ஜென்சுலா இசை கருவிகள், பனை ஓலை கைவினைப் பொருட்கள், கேரள சுவரோவிய ஓவியம், கையால் நெய்த படுக்கை விரிப்புகள் என நூற்றுக்கும் மேற்பட்ட கைவினைப் பொருட்கள் பார்வைக்காகவும் விற்பனைக்காகவும் வைக்கப்பட்டுள்ளது. மக்கள் இயக்கத்தின் தலைவர் பேராசிரியர் பெரியாண்டி அவர்களின் தலைமையில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்களின் பிறந்தநாள் விழா கருத்தரங்கம் புதுவை தமிழ்ச் சங்கத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருந்து மீனவ இயக்கங்கள் மற்றும் மீனவர் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு உலகத் தலைவர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் பொதுவுடைமைவாதி, முதலில் தொழிற்சங்கம் நிறுவியவர், முதன் முதலில் மே தினம் கொண்டாடியவர், பெண் கல்வியை வலியுறுத்தியவர், கல்வி விழிப்புணர்வு ஊருக்கு ஊர் சென்று இலவசமாக கற்றுக் கொடுத்து வந்தவர், இந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட் கொள்கையை ஏற்று தலைமை பண்பு வகித்தவர், இந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட் தேச தந்தை காந்தியடிகளை தலைவராக ஏற்று பின்பற்றியவர், ஆங்கிலேயரை எதிர்த்து தொழில் புரட்சி செய்தவர், மதம், இனம், மொழி பாகுபாடற்ற பொது உடைமை சிந்தனையோடு தனது இறுதி மூச்சு வரை பயணித்தவர். இப்படிப்பட்ட தலைவரின் கொள்கையை ஏற்று பயணித்த அனைத்து தோழர்களும் இன்று பாடப்புத்தகத்தில் இடம்பெற்றும் இருக்கும்போது இப்படிப்பட்ட உலக தலைவர் மறைக்கப்பட்டது எதனால்? பாடப்புத்தகத்தில் இடம்பெறாமல் போனது எதனால்? இவர் ஓர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தனா இல்ல என்ற கேள்விகளுக்கு அனைத்து இயக்க தலைவர்களும் விரிவாக எடுத்துரைத்தார்கள். வரும் இளைய தலைமுறை அனைவரும் ஒரு விடுதலை போராட்ட தியாகியை பற்றி தெரிந்து கொள்வதற்கு பாடப்புத்தகத்தில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் பொது உடைமைவாதியின் வாழ்க்கை வரலாறு இடம்பெற செய்ய வேண்டும் என்பதனை வலியுறுத்தி இன்றைய நிகழ்ச்சி நடைபெற்றது. சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் கொள்கைகளை சுமந்து பயணித்து வரும் அனைத்து இயக்கங்களை சேர்ந்த கட்சிகளை சேர்ந்த பெரியோர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து தந்தனர். அவர்கள் அனைவருக்கும் நன்றியும் பாராட்டுகளும். இதனை நெய்தல் மக்கள் கட்சி மற்றும் நெய்தல் மக்கள் இயக்கத்தின் தலைவர் பேராசிரியர் முனைவர் பெரியாண்டி அவர்கள் ஒருங்கிணைத்து நடத்தினார்கள்.
வில்லியனூர் ஸ்ரீ சங்கர்ஸ் வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியின் நாற்பதாம் ஆண்டு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. வில்லியனூர் ஸ்ரீ சங்கர்ஸ் வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியின் நாற்பதாம் ஆண்டு விழா திருக்காமேஸ்வரர் கோவில் வளாகத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற முரளி அவர்கள், வேதியியல் விரிவுரையாளர் விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளி வில்லியனூர், மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற கஜலட்சுமி அவர்கள் சவரிராயலு நாயக்கர் பெண்கள் அரசு பள்ளி புதுச்சேரி தலைமை விருந்தினர்களாக பங்கேற்றனர். சரவணன் அவர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் சத்யகுமாரி கோவிந்தராஜன் அவர்கள், தலைவர் ஸ்ரீ சங்கர்ஸ் கல்வி குழுமம் விஜயலட்சுமி தாளாளர் ஸ்ரீ சங்கர்ஸ் வித்யாலயா பள்ளி முன்னிலை வகித்து மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். பள்ளி முதல்வர் சுகந்தி அவர்கள் ஆண்டறிக்கை வாசித்தார். மற்றும் சரஸ்வதி பெற்றோர் ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர் பங்கு பெற்று மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கியதோடு மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் பங்கு பெற்றது. நிறைவாக துணை முதல்வர் அஸ்வன்யா அவர்கள் நன்றி விழாவில் நிறைவடைந்தது. ஏசியன் போட்டோ அண்ட் வீடியோகிராஃபர்ஸ் நலசங்கம் மற்றும் சோனி நிறுவனம் இணைந்து நடத்திய ஒருநாள் வீடியோ மற்றும் போட்டோகிராஃபர் பயிற்சி கலந்து கொண்டனர். Puducherry Asian photo and videographers நலசங்கமும் மற்றும் சோனி நிறுவனமும் இணைந்து நடத்திய போட்டோ வீடியோ பயிற்சி வகுப்பு இன்று காலை பத்து மணி முதல் மூன்று மணி வரை நடைபெற்றது. புதுச்சேரி முதலியார்பேட்டை நூறடி சாலை ஃபுட் பாரடைஸ் உணவகத்தில் நடைபெற்ற பயிற்சி வகுப்பில் south India videographer Mustafa Kamal Basha கலந்து கொண்டு பயிற்சி அளித்தார். இதில் எழுபத்தைந்திற்கும் மேற்பட்டோர் போட்டோ மற்றும் வீடியோகிராஃபர்கள் கலந்து கொண்டனர். சோனி பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்ட தலைவர் மாரிமுத்து, செயலாளர் ரஞ்சித் என்கிற ராஜ்குமார், பொருளாளர் பிலிப் மற்றும் துணைத் தலைவர்கள், இணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பொதுஜன தொடர்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஈச் ஃபவுண்டேஷன் நடத்திய மாபெரும் மகிழ்வு பெருவிழா நடைபெற்றது. விழாவிற்கு ஈச் ஃபவுண்டேஷன் நிறுவனர் சேர்மன் கலைமாமணி டாக்டர் தமிழ்வாணன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக ஆதிதிராவிடர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் சாய்ஜெய் சரவணகுமார், தமிழ் சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் முத்து கலந்து கொண்டு கல்வி, விவசாயம், பண்பாடு, கலை, சுகாதார சமூக சேவைகளில் சிறந்து விளங்கும் சான்றோர்களுக்கு வித்யாஸ்ரீ, கிரீஷ்டி, கலாஸ்ரீ மற்றும் சேவாஸ்ரீ விருதுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இருபத்தைந்து ஏழை மாணவியர்களுக்கு இலவசமாக கண்ணாடி வழங்கல் மற்றும் அமலோற்பவ பள்ளி மூன்றாம் வகுப்பு மாணவனின் பிரசித் சர்வேஷ் இந்திய மாநிலங்களின் தலைநகரை அதிவேகமாக பதினைந்து வினாடிகளில் கூறிய ஈச் உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வில் ஏஞ்சல்ஸ் ஃபவுண்டேஷன் நிறுவனர் சேவாஸ்ரீ ஜெகநாதன், ஈச் ஃபவுண்டேஷன் செயலர் நேத்ரா ஸ்ரீகுமார், பொருளாளர் ராஜா, இயக்குனர் கலைரத்னா, பேராசிரியர் டாக்டர் கௌதம்ராஜ் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழா ஒருங்கிணைப்பினை செயற்பாட்டாளர்கள் கலைமாமணி அரியபுத்திரி, கலைரத்னா பைரவி, கலைரத்னா டாக்டர் பூபேஷ் குப்தா, கலைரத்னா புவனா, கலைரத்னா வேல்விழி, கலைரத்னா துளசி கிருஷ்ணா கலந்து கொண்டு சிறப்பாக செய்தனர்.
டாக்டர் ஐ முத்து ஐயா, மதலை முத்து ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இவர்கள் ஏழை மாணவர்கள் உயர்வினை கல்வி வளர்ச்சி.
தயவுசெய்து நடன கலைஞருக்கு இடம் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
காரைக்கால் விநாயக மிஷன் மருத்துவக் கல்லூரியில் புதிய பாடப்பிரிவு தொடக்க விழா நடைபெற்றது. காரைக்கால் விநாயக மிஷன் மருத்துவக் கல்லூரியில் இயங்கும் School of Allied Health Science கல்லூரியில் மாஸ்டர் ஆஃப் கிளினிக்கல் சைக்காலஜி என்கிற புதிய பாடப்பிரிவு தொடக்க விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் சேர்மன் மற்றும் விநாயக மிஷன் ரிச்சர்ட் ஃபவுண்டேஷன் துணைத் தலைவர் சந்திரசேகர் தலைமை தாங்கினார். விநாயக மிஷன் அறக்கட்டளை அருணாதேவி சந்திரசேகர், விநாயக மிஷன் பல்கலைக்கழகத்தின் நிர்வாக இயக்குனர் ஆவர்த்தினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாவுராவ் கலந்து கொண்டு புதிய பாடப்பிரிவை குத்துவிளக்கு ஏற்றியும் ரிப்பன் வெட்டியும் தொடங்கி வைத்தனர். முன்னதாக கல்லூரியின் டீன் டாக்டர் குணசேகரன் வரவேற்றார். மேலும் இந்நிகழ்ச்சியில் துணை முதல்வர் டாக்டர் விஜயகுமார் நாயர், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் சேரன், அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரியின் துணை பதிவாளர் பெருமாள் மற்றும் கல்லூரி வளாகத்தில் உள்ள பல்வேறு பிரிவு முதல்வர்கள், பேராசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர். தென் தமிழக பகுதியில் முதன்முறையாக பாடப்பிரிவு தொடங்கப்பட்டுள்ளதாக இக்கல்லூரியின் டீன் தெரிவித்துள்ளார். முடிவில் கிளினிக்கல் சைக்காலஜி துறைத் தலைவர் டாக்டர் செல்வம் நன்றி கூறினார். மீண்டும் முக்கிய செய்திகள். பிரம்மோற்சவ விழாவிற்கு அழைப்பு இல்லை. கோவிலை முற்றுகையிட்டு விழாவை நிறுத்திய கிராம மக்கள். தனியார் பேருந்தில் மாணவிகளிடம் அத்துமீறல். இளைஞர்களுக்கு தர்ம அடி கொடுத்த போலீசில் ஒப்படைத்த மக்கள். முதல்வர் உள்துறை அமைச்சர் தலையீட்டால் புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.